தூத்துக்குடியில் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் தமிழக திருநாளாம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நியாய விலைக் கடைகள் மூலம் ஆயிரம் ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கினார். மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடத்தப்பட வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி ஆகியோர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியான அந்தோணியார்புரம் மூணு சென்ட் பகுதியில் மாநகர திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு சமத்துவம் பொங்கல் வைத்து அனைத்து தரப்பு மக்களுடன் பொங்கல் திருநாளை வெகு சிறப்பாக கொண்டாடினார். மேலும் இந்த பகுதி மக்களுக்கு கரும்புகளையும் இனிப்பு பொங்கலையும் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். மேலும் பொதுமக்களுடன் இணைந்து கரும்பை உண்டு மகிழ்ந்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார், மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாமன்ற உறுப்பினர்கள் வைதேகி, விஜயலட்சுமி, ஜெயசீலி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் அருணாதேவி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.